Hello friends, welcome to Nellai lovers.
எனக்கென்ன இருந்தது ஒரு காட்டு, அதை நமக்கென்ன வைத்ததில் சுகம் எனக்கு.
Hello friends, இந்த வீடியோவில் இந்த தை அமாவாசை அப்படிங்கிறது ரொம்ப விசேஷமானது. அந்த தை அமாவாசை அன்னைக்கு வீட்டில் நம்ம எப்படி எளிய வழிமுறையில் அந்த இது பரிகாரத்தை செஞ்சு நம்ம வீட்டில் செல்வ வளம் பெருகலாம் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். அமாவாசை அப்படிங்கிறதுனால நம் முன்னோர்கள் இறந்தவர்கள் அவர்களுக்கு தர்ப்பணம் கொடுக்கறது தான். எல்லாராலையும் நீர்நிலைகள் இருக்கிற இடத்திற்கு சென்று ரொம்ப சிறப்பாக கிராண்டாக எல்லாராலையும் செய்ய முடியாது. அந்த அளவுக்கு வசதி வாய்ப்பு எல்லார்ட்டையும் இருக்காது. ஸோ நம்மளால் எந்த அளவுக்கு முடியுமோ அந்த அளவுக்கு நம்ம எளிமையான முறையில் நம்ம வீட்டிலையே இதை எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். இந்த ஆண்டு தை அமாவாசை ஜனவரி 29 புதன்கிழமை அன்னைக்கு வருது. இந்த நாளில் பொதுவாக எல்லோரும் என்ன செய்வாங்க அப்படின்னு சொன்னால், நீர்நிலைகள், அதாவது ஆறு, நதிக்கரை, இந்த இடத்துல போய் என்ன பண்ணுவாங்க, முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுத்து அவங்க ஆசியை பெறுவாங்க. இந்த தை அமாவாசை ரொம்ப சிறப்பான நாளாக இது பண்ணப்படுது. எதுக்குன்னா பித்ரு தோஷம் நீங்கி ஆரோக்கியம், செல்வம், வெற்றி, மகிழ்ச்சி, அமைதி ஆகியவை கிடைப்பதற்கு வழிபட வேண்டிய நாளாகவும் தை அமாவாசை என்ன பண்ணுதுன்னா கருதப்படுகிறது. பித்ரு தோஷம் நீங்க எள்ளும் தண்ணீரும் இறைப்பதின் மூலம் முன்னோர்களுக்கு தேவையான உணவும் தண்ணீரும் கிடைத்து அவர்களின் பசி நீங்கி திருப்தி அடைகிறார்கள். அப்படி செய்கிறதுனால முன்னோர்கள் மனம் மகிழ்ந்து அந்த சந்ததிகளை ஆத்மாக்கள் வாழ்த்தி செல்கின்றன. இதுதான் பொதுவாக நம்ம செய்கிறது. அப்படி நம்ம நீர்நிலைகளுக்கு போய் செய்ய முடியலை அப்படின்னா என்ன பண்ணலாம் அப்படின்னா, எள்ளும் தண்ணீரும் மட்டும் கலந்து காகத்துக்கு வச்சிட்டு நம்ம முன்னோர்களை நினச்சி வணங்கிட்டோன்னா போதும். அந்த இதை முன்னோர்கள் முழுமனதோடு ஏற்றுக்கொள்வார்கள். அவங்களுக்கு தேவை எள்ளும் தண்ணீரும் மட்டும்தான். எளிய பரிகாரத்தை நம்ம செஞ்சுட்டு முன்னோர்களின் ஆசி பெற்று நாம் நம் வாழ்வில் செல்வ செழிப்போடு வாழ்வோம்.
அங்கே அந்த வெண்ணிலா, அங்கே அந்த வெண்ணிலா, காயை கனியாக்கினாள், மொட்டை மலராக்கினாள்.
Thanks for watching. Bye.